இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ஒரு ஃபோர் டி வின் பண்ணோம். இன்றைக்கி வழக்கம் போல் எப்பயுமே நம்ம டூ டி வின் பண்ணுவோம். இன்றைக்கும் பிசி வின் பண்ணியிருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஸோ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர் கான்ஃபிடண்ட்டாக எடுத்து கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். பவரில் போயிருக்கு, சரிங்களா? ஏழு ஏழு ரெண்டுக்கு நம்ம ரெண்டு ரெண்டுன்னே கொடுத்துருந்தோம். ரெண்டு ரெண்டு ஆல் போர்டும் கொடுத்துருந்தோம். ஏழு ரெண்டும் ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசியில் ஏழ்நூற்றி பன்னெண்டு ஏழ்நூற்றி இருபத்தொன்று பேர் நேற்றும் கொடுத்துருந்தோம், இன்றைக்கும் கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு த்ரீ டி போயிடுச்சு. ஏபிபிசி ஏசியில் ஏழு ரெண்டு ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு போர்டு பாஸ் ஆகிருக்கு. ஏசி அண்டு பிசி பாஸ் ஆகிருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்றிருந்தால் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். நல்லா நல்ல சேனல்னு உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? வீடியோ வந்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஷேர்னால் உங்கள் friends, Facebook Facebook, WhatsApp group எல்லாத்துலேயும் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஏன் சொல்கிறேன்னா நம்ம ரெகுலராக டெய்லியும் டே பை டே வின்னிங் வாங்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கான ப்ரூஃபை நான் அனுப்புகிறேன் நாளைக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் எல்லாத்துக்கும் தெரியும். இது பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டியில் நம்ம கொடுத்ததுங்க. ஸோ டூ ஃபார்ட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று ரெண்டு ரெண்டுன்னு போயிருந்தோம். ரெண்டு ரெண்டு ஏழு ஏழு அந்த பேட்டர்ன் தான் நம்ம போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு அப்படின்றத நம்ம தனியாகவே எடுத்து கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் மாசா வின் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா சி போர்டில் நம்ம ஃபஸ்ட் ஆப்ஷனாக ரெண்டு தான் கொடுத்துருந்தோம். மாசா வின் பண்ணியிருக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எல்லா போர்ட்லேயுமே நம்ம ரெண்டு ரெண்டுன்றது கொடுத்துருந்தோம். பவரில் போயிருக்கு, சரிங்களா? இதை வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும். அது இல்லாமல் இதை கொஞ்சம் நான் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர் போட்டிருந்தேன். எழுநூற்றி பன்னெண்டுன்ற நம்பர் போட்டிருந்தேன். ஏழு ஏழு ரெண்டுக்கு நம்ம ஏழு ஒன்று ரெண்டுன்னு போட்டிருக்கோம். த்ரீ டி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. நமக்கு ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. எப்பயுமே நமக்கு டூ டி பாஸ் ஆயிரும். ஏதாவது ஒரு இதில் வந்து பவர்லேயோ இந்த மாதிரி ஒரு நம்பரில் தான் நமக்கு த்ரீ டி போயிட்டுருக்கும். இப்போ தான் த்ரீ டி வாங்கணும், சரிங்களா? நேற்று தான் ஃபோர் டி வாங்கணும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு நாள் வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கணும். ஸோ ஒரு நல்ல ஒரு வின்னிங்காக போய்ட்டு இந்த மாதம் சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. பட் நம்மளால் வீடியோ போட முடியல. இடையில ஒரு பத்து நாள் வந்து நம்ம எலெக்ஷன் இதனால் போட முடியல. ஸோ இனிமேல் கொஞ்சம் ரெகுலராக வரும். நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் சரி, நம்ம மிஷின் நம்பர் guessing வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குறதும் சரி, நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கு. நேற்று நம்ம வீடியோவில் போட்டதுங்க. வீடியோவில் பார்க்காதவங்க என்ன பார்த்துக்காங்க, நான் ஷேர் பண்ணுறேன். நேற்று வீடியோவில் ஏ போர்டில் சிம்பிளாக சொல்லியிருந்தேன். நான் சிங்கிள் போர்டு தான் போகிறேங்க அப்படின்னு சொல்லி சிம்பிளாக சொல்லியிருந்தேன். ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஜீரோ இருபத்தி ஒன்று ஜீரோ இருபத்தி ஏழு சொல்லியிருந்தேன். அதில் வந்து ஜீரோ எழுபத்தி ரெண்டுக்கு பிசி பாஸ் பண்ணியிருக்கோம்.
நாலு நாலு எட்டு அதிகம் எய்ம் பண்ணோம். பட் அது பார்த்திங்கன்னா வந்து நம்ம ட்ரையலில் ஆறு ஆறு எட்டு அந்த மாதிரி வந்துச்சு, ஆறு எட்டு எட்டு அந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ அதனால தான் ஒரு இது, இல்லைன்னா நமக்கு நாலு நாலு எட்டு ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். நம்ம எய்ம் பண்ணது அதுதான், தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு நாற்பத்தெட்டு அந்த மாதிரி தான் வின் எய்ம் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் என்ன உட்காருதோ அதுக்கு அடுத்த பேஸில் என்ன உட்காருதோ நான் என்னோடய ஃபார்முலா என்ன வந்துச்சோ அதை நான் எடுத்து கொடுத்தேன். நான் ஏழு ரெண்டு கொடுத்துருக்கேன். மாதம் ரெண்டு போர்டு வின் பண்ணியிருக்கு. சரிங்களா? உங்களுக்கு ஏசியும் வின் பண்ணியிருக்கு, பிசியும் வின் பண்ணியிருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு கொடுக்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, ஒரு சப்போர்ட் தான் கேட்குறேன். என்னென்னா என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்களோட friends, WhatsApp group, Facebook group எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா வீடியோ கொஞ்ச நாள் போடாததுனால வரலன்னு நினச்சிட்டு இருப்பாங்க, அதுக்காக ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டே வீடியோ வந்து டெய்லி ரெகுலராக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். எல்லா கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன், கொடுத்துட்டு தான் இருக்கேன். தெரியும் உங்களுக்கு, நம்ம சேனல் ஆரம்பித்ததுலேருந்தே நம்ம எப்படி பண்ணிகிட்ருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ கொஞ்சம் கேப் இருந்ததுனால திரும்ப ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாத்துக்கும் திரும்ப ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வந்து வீடியோ பார்த்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இதை அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக என்ன சொல்கிறன்றதை பாருங்கள். ஏன்னா அப்போ தான் அந்த நான் ஜீரோ இருபத்தி ஏழு அந்த ஜீரோ ரெண்டு பேட்டர்ன் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்கேன். மீதி நீங்கள் ப்ளே பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, thank you.